குரு பெயர்ச்சி பலன்களின் வரிசையில் இன்னைக்கு வந்து மிதுன ராசி பார்ப்போம். மிதுன ராசிக்கு வந்து பன்னெண்டாவது இடத்தில் ரிஷபத்தில் குரு வந்திருக்கிறார்கள். பன்னெண்டில் மறைகிறார். ஆக்சுவலா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதிக்கும் குருவுக்கும் பிரச்சனை இல்லை, ஃப்ரெண்டு தான் குரு. அதாவது ஓரளவு நன்மைகளை செய்யக்கூடியவர். லக்னத்துல இருந்து கவுண்ட் பண்ணாதான் அது வித்தியாசமா நம்ம பார்க்கணும். ஏன்னா உபய லக்னங்கள் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ பன்னெண்டுல மறையும் பொழுது பன்னெண்டுல இருந்து நாலு ஆறு எட்டு ஆகிய இடங்களை குரு பார்வையிடுகிறார். ஸோ கல்வி தடங்கள் இல்லாம இருக்கும். இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ற மாதிரி ஹோம் வீடு ரிலேட்டட் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். நோய் நொடியிலேருந்து ஓரளவு நிவர்த்தி கிடைக்கும். அவரே பன்னெண்டுல மறையும் பொழுது லிமிட்டடா தான் அவரால் தன்னோட கிரேஸ் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து எட்டு எட்டு என்பது திடீர் அதிர்ஷ்டங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சோண்டு லெவல்ல நம்ம எதிர்பார்க்கலாம். மிதுன ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்ப்போம். மிதுனத்துக்கு வந்து ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி தான் வந்து குரு. ஸோ வாழ்க்கை துணையோட வந்து திடீர்னு டிராவல் அது மாதிரி விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் செப்பரேட் ஆகலாம். அதாவது நீங்க ஒரு இடம், வாழ்க்கை துணை ஒரு இடம் அப்படின்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பன்னெண்டுல பொதுவா மறையும் பொழுது மறைவு லாபங்கள் வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். லைக் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வரக்கூடிய ஒரு ஒரு மணி பெனிஃபிட், இல்லைன்னா வந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் வேற யாருக்காவது ஹெல்ப் பண்றது, இது போன்ற விஷயங்கள்ல வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். எட்டை பார்க்கிறார் குரு என்பதால் வந்து ஒரு இன்லாஸ் சைடு ஏதாவது ஆக்டிவிட்டி இருக்கும். இன்லாஸ் சைடு வந்து சின்ன சின்ன டிஃபரன்சஸ் வரலாம். நீங்க தள்ளி இருக்கலாம். உங்க இருக்கிற இடத்துல இருந்து வந்து அந்த பிரச்சனைகள் வந்து பன்னெண்டு பேஸ் பண்ணி இந்த எட்டோட இன்ஃபுளுன்ஸ் நீங்க எடுத்துக்க முடியும். வேலை இருக்கும் இடத்துல இருந்து வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் இல்லைன்னா வந்து work from places which are quite away from home அப்படிங்கிற விஷயம் நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ பத்தாவது அதிபதி ஆகிய புதன் வந்து, அதாவது குரு, உங்களுக்கு அவர் வந்து பன்னெண்டுல மறையும் பொழுது வேலை இடத்துல வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். மறைமுகமான எதிர்ப்புகள் வரலாம். அதெல்லாம் வந்து சமாளிக்கிறதுக்கு நீங்க முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ பன்னெண்டு அப்படிங்கிற பொழுது அவரே வந்து நீங்க இருக்கிற அந்த இருபத்தஞ்சு டு முப்பது பர்சன்ட் பலன்கள் சொல்லியிருக்கேன் டிரான்சிட்ல, அதுலயுமே வந்து கம்மியா தான் கொடுப்பாங்க குரு. ஏன்னா அவர் வந்து லைட் இல்ல, லைட்ல இல்லைல்ல, டார்க் ஆர் வந்து மறைவு இடங்களான ஆறு எட்டு பன்னெண்டுல பொழுது நம்ம வந்து ரொம்ப லிமிட்டெட் பலன்கள் தான் வந்து எதிர்பார்க்க முடியும். மற்றபடி ஓரளவு ஆஹ் ராசிநாதனுக்கு வந்து எனிமி இல்லை என்பதால் வந்து நம்ம சாதகமா சில விஷயங்களை எதிர்பார்க்கலாம் மிதுன ராசிக்கு.
குரு வந்து பன்னெண்டுல மறைந்து அங்கேருந்து ஆறு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் தேவையில்லாத கடன் வாங்க வேணாம். அப்படி வாங்கினாலும் அந்த கடன்னால உங்களுக்கு நிச்சயமா ரொம்ப யூஸ்னு இருக்காது, விரயங்கள் தான் அதிகமா இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகிறான், ஸோ அது வந்து பார்த்துக்கங்க. ஏன்னா அது ஆறாவது இடத்தை பார்க்கிறார், பன்னெண்டுல இருந்து ஆறாவது இடத்தை பார்க்கிறார். அதுக்கப்புறம் வந்து ரொட்டீன் ரொட்டீன் வந்து பண்ண கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். பட் வந்து நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ரொட்டீன் ஆக்டிவிட்டிஸ் வந்து பண்ணிட்டே இருக்கணும். புது புது வெஞ்சர்ஸ் போக வேணாம். ஆறுங்கிறது வந்து உங்க ரொட்டீன் ஜாபையும் குறிக்கும் என்பதால் அந்த விஷயத்துல வந்து நம்ம ஓரளவு ஹெல்ப் பண்ணுவாரு, தன்னால் இயன்ற ஹெல்ப் பண்ணுவாரு. ஆனா புதுசா கடன் வாங்குறது, புது புது ஜாப் நம்ம இப்ப ட்ரை பண்ணலாம்னு யோசிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கலாம். கடன், வியாதி, வம்பு, வழக்கு விஷயத்துல வந்து ஆஹ் ஓரளவு மறைமுகமான சாதகமான தீர்ப்பே கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டுல இருந்து ஆறு குருவுடைய பார்வை படுகிறது. அவ்வாறு நம்ம இதை புரிஞ்சுக்கலாம்.